சீடரே, இயேசுவின் அன்பை பெற்றவரே, நாங்கள் கேட்கும் இந்த மன்றாட்டுக்களை இறைவனிடம் பரிந்து பேசி எங்களுக்கு பெற்றுத்தாரும். துன்பத் துயரங்களை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ளவும் சோதனைகளை வெல்லும் பலத்தையும் இயேசு கிறிஸ்துவின் தூய அன்பையும் நல்ல மரணம் அடையும் அருளையும் உந்தன் அன்பிலும் அன்னை மரியாளோடு உயிர்த்த கிறிஸ்துவோடும் என்றென்றும் வாழ அருள் புரியும். வேத சாட்சியான புனித சந்தியாகப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அழைத்தலை ஏற்று உம்மை பின்தொடர்ந்த சீடர்களை உமக்கு பின் உமது பணியை தொடர்ந்து செய்து மறைசாட்சியாய் இருக்கும் அருள் அளித்தீரே. அவர்களின் புனித பணியால் புதுமைகளை செய்து உம்மை புகழும் வரத்தை தந்தீரே. எங்கள் பாதுகாவலரான புனித சந்தியாகப்பரின் மகிமையை போற்றி புகழ இங்கு கூடியிருப்பவர்களின் மன்றாட்டுகளை கேட்டருளும். உமது அருள் செயல்களுக்காய் எங்கள் மனமார்ந்த நன்றியை ஏற்றுக்கொண்டு எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு அருள் புரிவீராக. சக்தி வாய்ந்த புனித சந்தியாகப்பரை, வல்லமை நிறைந்த உமது திருப்பெயரை கூவி அழைக்கின்றோம். வாழ்வோரின் பாதுகாவலும் மரிப்போரின் துணையுமாய் இருக்கிறவரே, உமது திருப்பெயரை என்றும் எங்கள் நாவில் ஒலிப்பதாக. எங்கள் சோதனை நேரங்களிலும் மரண வேளையிலும் உமது திருப்பெயரை கூவி அழைத்து உமது திருப்பெயரின் சக்தியும் நம்பிக்கையும் பெறுவோமாக. இயேசுவால் அதிகம் அன்பு செய்யப்பட்ட புனிதரே, உம்மை அழைக்கும் போதெல்லாம் எம்மோடு இருப்பீராக. நாங்கள் உம் திருப்பெயரை அழைப்பதோடு மட்டுமல்லாமல் நீரே எங்கள் முன்மாதிரி என்று எங்கள் அனுதின வாழ்வில் பிறருக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்வோம் என உறுதியளிக்கிறோம். நமது தேவைக்காக நம் திருத்தல புனிதரை நோக்கி ஒரே குடும்பமாக மன்றாடுவோமாக. வேத சாட்சியான புனித சந்தியாகப்பரே, எங்களின் பாதுகாவலரே, இறைவனின் அன்பு சீடரே, உம்மீது உள்ள முழு நம்பிக்கையுடன் திருமுன் முழந்தாளிடுகிறோம். எங்கள் அனுதின வாழ்வில் அலக்களிக்கும் துன்பத் துயரங்கள், சிக்கல்கள், ஏற்ற தாழ்வுகள், வறுமை, பிணிகள் முதலானவற்றால் வேதனை உற்று எப்பக்கமும் துன்பமே நிறைந்திருக்கிறது. தன்னலம், பொறாமை, கோபம் முதலானவற்றால் கட்டப்பட்டு எங்கள் பலவீனத்தால் கிறிஸ்தவ வாழ்வின் அடையாளத்தை இழந்து வழி தெரியாது தவிக்கிறோம். இரக்கம் நிறைந்த புனிதரே, எங்கள் மேல் இரக்கம் வைத்து தீய வாழ்வில் இருந்து விடுபட்டு உம்மை போல் புனித வாழ்வு வாழ இயேசுவிடம் மன்றாடி எங்களுக்கு அருள் புரியும். இறைவனின் திட்டத்தின் பொருட்டு வரும் துன்பங்களை ஏற்கவும் சோதனைகளை எதிர்த்து நின்று சாதனை புரியும் பலத்தையும் சகிப்புத்தன்மையும் எங்களுக்கு தாரும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் கிறிஸ்துவிலும் அன்பிலும் வல்லமையிலும் நம்பிக்கை வைத்து உமது பரிந்துரையோடு அருள் புரிய கெஞ்சி மன்றாடுகின்றோம். விண்ணப்பங்கள் மற்றும் நன்றியறிதல் வாசித்தல் பொது மன்றாட்டு. அன்பின் இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அனைத்து துறவியர்கள், நாட்டு தலைவர்கள், சமூக தலைவர்கள் அனைவரும் ஞானத்தையும் விவேகத்தையும் தந்து அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள மக்களை சரியான வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சந்தியாகப்பர் பக்தர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று திண்டுக்கல் மறவப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட திரு எண்ணெய் பாட்டில் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. இன்றுடன் 152 நாட்கள் முடிவடைகிறது. இன்று 152வது நாள் வியாழக்கிழமை என்பதால் இன்று வேளாங்கண்ணி மக்கள் வந்து காலையிலிருந்து இன்று ஈவினிங் வரை மக்கள் வந்து
அன்பின் ஆண்டவரே, மக்கள் அனைவரும் சமாதானத்திலும் ஒற்றுமையிலும் அன்பிலும் நிலைத்து வாழ்ந்து முதல் கிறிஸ்தவர்களைப் போல் ஜெபத்திலும் அன்பிலும் ஒரே இருதயமாய் வாழ வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஜபமாலை செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இரக்கம் நிறைந்த இறைவா, இந்த நவநாள் பக்தி முயற்சிகளை செய்யும் அனைத்து இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுவர் சிறுமியர் தங்கள் எதிர்கால வாழ்வை தூய ஆவியின் துணையால் கற்றுணர்ந்து தீமைகளை நன்மைகளை புரிந்து பெற்றோர் முதியோர் வழிகாட்டுதல் நலமுடன் வாழ வேண்டும் என்று வேத சாட்சியான புனித சந்தியாகப்பர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்நேரத்தில் எண்ணெய் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அதனை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த புதுமைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகளை இச்சமயத்தில் செய்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்பினோருக்கு வாழ்வளிக்கும் இறைவா, இங்கு உம்மை நம்பி வந்துள்ள அனைவரின் கருத்துக்காகவும் மன அமைதிக்காகவும் உடல் நலத்துக்காகவும் குடும்பத்திலும் ஊரிலும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் வறுமையும் வறட்சியும் நீங்கி வளமான வாழ்வு தந்து காத்தருள வேண்டும் என்று வேத சாட்சியான புனித.
கோடான கோடி நன்மைகளை வழங்கும் புனித சந்தியாகப்பரே, இந்த மக்களுக்காகவும் இப்பகுதியில் உள்ள அனைவரின் உடல் நலங்கள், உள்ள நிம்மதிகள், சமாதானத்தையும் தருவதற்காக உம்மிடம் மன்றாடுகிறோம். ஆமேன்.